தமிழக பாஜகவின் மூத்த தலைவரும் தேசிய செயற்குழு உறுப்பினருமான எச் ராஜா இவர் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் பாஜக சார்பாக போட்டியிட்டார் அப்போது தோல்வியை தழுவிய எச் ராஜா தனது செல்வாக்கை பயன்படுத்தி தன்னை கட்சியில் இருந்து நீக்கியதாக சாக்கோட்டை கிழக்கு ஒன்றிய பாஜக தலைவராக இருந்த பாலமுருகன் இருந்தார் இப்போது தான் மனம் திருந்தியதாகவும் மீண்டும் பாஜகவில் இணைந்து செயல்பட வேண்டும் என நினைத்து ராஜாவை சந்தித்து மன்னிப்பு கேட்பதாகவும் பாலமுருகன் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார் அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மாவட்ட செயலாளராக இருந்த நாகராட்சி என்பவரும் முன்னாள் மாவட்ட தலைவருமான சாக்கோட்டை சிதம்பரம் என்பவரும் இணைந்தே தன்னை எச் ராஜாவுக்கு எதிராக பேச தூண்ட வைத்ததாகவும் தெரிவித்துள்ளார் இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாக தொடங்கியுள்ளது இது ஒரு பக்கம் என்றால் முன்னாள் ஒன்றிய தலைவரான மோடி பிரபாகரன் என்பவர் தொடர்ந்து எச் ராஜாவுக்கு எதிரான கருத்தை தெரிவித்து வருகிறார் சிவகங்கை மாவட்டத்திற்கு தற்போது புதிய மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுத்துள்ள பாண்டித்துறை என்பவரை எச்ராஜா சொன்ன பரிந்துரையின் பெயரில் நியமிக்கப்பட்டதாக ஒரு பொய்யான தகவலை பரப்பிக்கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு அனைத்து வேலைகளும் செய்தது நாகராஜ் என்பவர்தான் அவரை மாவட்ட தலைவராக போடவில்லை என ஒரு கூட்டம் எச் ராஜாவுக்கு எதிராக தற்போது வரை பேசி வருவதாகவும் சொல்லப்படுகிறது இதனால் பாஜக தலைமை மோடி பிரபாகரன் நாகராஜ் மற்றும் சிதம்பரம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகின்றனர் பாஜக நிர்வாகிகள் பாரதிய ஜனதா கட்சியோட முன்னாள் சாக்கொண்ட ஒன்றிய தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல காரக்குடி சட்டமன்றத்தில் அண்ணன் எச் ராஜா அவர் வந்து வேட்பாளர் இருந்தாரு அவருக்கு நாங்க வந்து வர வைத்தேன் அந்த இந்த லாஸ்ட் வந்து தோழி தோல்வி தோழி தோல்வி அடைஞ்சிட்டா சொன்னோடனே மாவட்டத்துடைய பொதுச்சிலா பொருந்த அய்ய நகராஜன் வந்து நீ ராஜா ராஜான வந்து தோல்வி அடைச்சா அவங்க கட்சி விட்டு எடுத்துட்டாங்க நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்னாங்க நான் போனேன் போனேன் இங்கே போய் பார்க்க எல்லாம் தெரிஞ்சு மூணு மக்கள் இருந்தாங்க மூணு எல்லாருமே இருந்தாங்க இருந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து தோழிக்கு இன்னைக்கு ஒரு காரணம் நீங்கள் வந்து கட்சி விட்டு எடுத்து சொன்னாங்க நானும் இடத்துல பேட்டி பக்கத்து பேட்டி கொடுத்தாங்க பக்கத்தில் நின்றேன் அதுக்கப்புறம் நான் வந்து நான் புனிங்கி வந்துட்டேன் ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்களா அவங்க எல்லாரும் உள்ள இருக்காங்க நான் வெளில இருக்கேன் ஆனா எங்களை பேட்டி கொடுக்க சொன்ன இந்த ஏ நகராஜகம் வந்து அவர் மேலே நிறைய மோசடி வழக்குலாம் இருக்கு ஆஹ் மும்பை சித்தி விநாயகர் செக்கு மோசடி வழக்கு இருக்கு ஒவ்வொரு கட்சி நிர்வாகியை வந்து யாரும் நல்லா வேலை செய்யறாங்களோ அவரெல்லாம் கெட்ட வேலை ஆக்கி வெளியே தருந்தேன் அவர் வேலையை ஆனா நான் ராஜாவை எந்த தப்புமே பண்ணல அவரு நான் நாலு பேர் தெரிஞ்சு நான் ராஜாவை எச்சராஜா தான் எந்த தப்புமே பண்ணலை அப்படி முழுக்க முழுக்க காரணம் இவங்க நாகராஜகம் புதுவை சிதம்பரம் காரணம் வந்து தெரிய வந்துச்சு அதுக்கப்புறம் அண்ணன் மன்னிப்பு கேட்டு கட்சியில சேரலாம்னு சொல்லிட்டு நான் போய் அண்ணனை பாக்கலாம்னு இருந்தேன் இப்போ மாவட்டத்து பொதுச்செயலாளராக இருக்காரு அவரு வந்து மாநில செயற்குழு இருக்காரு அவங்களே எல்லாருமே இருக்காங்க ஆனால் பேட்டி கூட சொன்னது இவங்க எல்லாருமே வந்து அவங்களே வந்து சொன்னாங்க எனக்கு எதுவுமே தெரியாது ஆனா இன்னைக்கு அவங்க எல்லாம் பொறுப்புல இருக்காங்க இப்ப நான் வந்து ராஜாங்க பாத்து மன்னிப்பு கேட்டு மாதிரி கட்சியில செல்லாமல் இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்டிஃபோர் இன்டு செவன் பக்கத்தை கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்